இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
முன்னாள் நெகிரி செம்பிலான் மஇகா தலைவர் டத்தோ எல் மாணிக்கம் பாஸ் கட்சியில் இணைந்தார். கடந்த ஓராண்டுக்கு முன்னர் மாய்க்காவிலிருந்து வெளியேறிய முன்னாள் நெகிரி செம்பிலான் மாநில மஇகா தலைவர் டத்தோ எல் மாணிக்கம் தற்போது பாஸ் கட்சியில் இணைந்துள்ளார். மக்களுக்கு சேவை செய்ய தற்போதைக்கு பாஸ் கட்சி சிறந்த அரசியல் கட்சியாக விளங்கி வருகிறது என்று அவர் கூறினார். கடந்த இரு வாரங்களுக்கு முன்னர் பாஸ் கட்சி ஆதரவாளர்கள் மன்றத்தின் கீழ் தாம் பாஸ் கட்சியில் இணைந்தேன். அதே நாளில் எனக்கு கட்சியின் உறுப்பினர் அடையாள அட்டை கிடைத்ததாக அவர் சொன்னார். நாற்பது வருடங்களாக அரசியல் பயணத்தில் இருக்கும் தாம் மக்களுக்கு தொடர்ந்து சேவையாற்றிட பாஸ் கட்சியை தெரிவு செய்ததாக சொன்னார். இஸ்ரேலின் கைப்பாவையாக மெட்டா செயல்படக்கூடாது, பிரதமர் அன்வார் நினைவுறுத்தல். இஸ்ரேல் சியோனிஸ் கைப்பாவையாக மெட்டா செயல்படக்கூடாது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நினைவுறுத்தினார். இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் தாம் தெரிவித்த இரங்கல் செய்தி தொடர்பாக மெட்டா நிறுவனம் நீக்கியது முட்டாள்தனமானது என்று பிரதமர் அன்வார் கடுமையாக சாடினார். மெட்டா நிறுவனம் திமிராக நடந்து கொள்ளும் அதே வேளையில் பாலஸ்தீன மக்களின் போராட்டத்திற்கு மதிப்பளிக்காமல் செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். மோசமான இஸ்ரேல் படையினரிடமிருந்து பாலஸ்தீனத்தை மீட்டெடுக்க போராடிய தலைவன் தொடர்பான பதிவுக்கு மெட்டா நிறுவனம் நீக்கியது பெரும் ஏமாற்றமாகும். சூசை மாணிக்கத்தின் மரணத்திற்கு விசாரணை தேவை, தந்தை போலீஸ் புகார். கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு மரணமடைந்த மலேசிய கடற்படை கேடட் அதிகாரி ஜே சூசை மாணிக்கத்தின் இறப்பு ஒரு கொலை என இப்போ உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அத்தீர்ப்பை தொடர்ந்து மகனின் மரணத்திற்கு நீதி கேட்டு அவரின் தந்தை ஜோசப் சின்னப்பன் போலீஸ் புகார் செய்துள்ளார். இருபத்தி ஏழு வயதான சூசை மாணிக்கம் பயிற்சியின் போது ஏற்பட்ட உடல் கோளாறினால் உயிரிழந்துள்ளார். சரியான நேரத்தில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படாததுதான் அவரின் மரணத்திற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டது. கிருமி பரவி உயிரிழக்க நேர்ந்த அவருக்கு தேவையான சிகிச்சைகள் வழங்கப்படவில்லை. எனவே தேசிய போலீஸ் படை தலைவர் புக்கிட் அமான் அதிகாரிகளை உள்ளடக்கிய குழுவை அமைத்து விசாரணையை தொடங்க வேண்டும் என ஜோசப் பெட்டாலிங் ஜெயா போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மறுசுழற்சி தொழிற்சாலையில் குடிநுழைவுத்துறை அதிரடி சோதனை, நாற்பத்தி ஒன்பது அந்நிய நாட்டினர் கைது. கோலக்கிளாங் சிலாட்கிளாங் உத்தாரா தொழில்பேட்டை பகுதியில் உள்ள மின்னியல் பொருள் மறுசுழற்சி தொழிற்சாலையில் குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட அதிரடி சோதனையில் நாற்பத்தி ஒன்பது அந்நிய நாட்டினரும் ஒரு உள்நாட்டு பெண்ணும் கைது செய்யப்பட்டனர்.
கைது செய்யப்பட்டவர்களில் இருபத்தி மூன்று பங்களாதேச ஆடவர்கள், பதினேழு மியான்மர் பிரஜைகள், ஒரு நேபாள நாட்டவர், ஒரு சீன பிரஜை, ஐந்து மியான்மர் பெண்கள், வியட்நாம் மற்றும் சீனாவை சேர்ந்த தலா ஒரு பெண்ணும் அடங்குவர். இவர்கள் அனைவரும் இருபது முதல் நாற்பத்தி ஆறு வயதுக்கு உட்பட்டவர்கள் ஆவர். பொதுமக்கள் கொடுத்த தகவல் மற்றும் குடிநுழைவுத்துறை கடந்த இரு மாதங்களாக மேற்கொண்ட உளவு நடவடிக்கையின் வாயிலாக பெண்மணி ஒருவரின் மேற்பார்வையில் செயல்பட்டு வரும் அந்த தொழிற்சாலையில் பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவில் இந்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்று குடிநுழைவுத்துறையின் தலைமை இயக்குநர் டாக்டர் ருஸ்லின் யூசோ கூறினார். இச்சோதனை நடவடிக்கையின் போது அந்த தொழிற்சாலையில் இருந்து ஊராட்சி மன்ற லைசன்ஸ், மலேசிய நிறுவன ஆணைய சான்றிதழ், வர்த்தக பதிவு, பத்து வங்களாதேச கடப்பிதழ்கள், இரு கைபேசிகள், ஒரு கணினி, இருபத்தி இரண்டு ஊழியர் வருகை பதிவு அட்டைகள், இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் வெள்ளி ரொக்கம் ஆகியவை கைப்பற்றப்பட்டன என்றும் அவர் மேலும் சொன்னார். திருட்டு கும்பலின் காரை நோக்கி போலீஸ் துப்பாக்கிச்சூடு, ஈப்போவில் பரபரப்பு. ஆடம்பர கார்களை திருடும் கும்பலை சேர்ந்த ஆடவர் ஓட்டிச் சென்ற காரை விரட்டி பிடிக்க முயன்ற போலீசார் அதனை துப்பாக்கியால் சுட்டு நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. இச்சம்பவம் ஈப்போவில் இருந்து பத்துகாஜா நோக்கி செல்லும் சாலையில் நிகழ்ந்துள்ளது. இச்சம்பவத்தில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டதாக மாநில போலீஸ் தலைவர் டத்து அசிசி மட் அரிஸ் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட கார் சந்தேகிக்கும் வகையில் படுவேகமாக சென்றதால் போலீசார் அக்காரை பின்தொடர்ந்து நிறுத்துமாறு எச்சரித்தனர். காரை நிறுத்தாததால் போலீசார் அக்காரின் டயரை சுட்டு நிறுத்தி மூவரை கைது செய்ததாகவும் அவர் விளக்கமளித்தார். முன்னதாக இச்சம்பவத்தின் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலானது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.